பெருமை மிகு திகழ்கிற பெருமகனார் நம்முடைய பாட்டன் விடுதலை போராட்ட வீரர் வீரத் தியாகி தாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் அவருடைய வழிவழி வந்த பேர பிள்ளைகள் கூடி அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம் இதிலே மதிப்புமிக்க பெருமக்கள் பங்கேற்று வாழ்த்துறையை வழங்கி அமர்ந்திருக்கிறார்கள் என் அன்பிற்கினிய தம்பி வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என் அன்பிற்கினிய வி என் ரவி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய முத்தலகன் அவர்கள் என் அன்பு இளவல் ஆன்மீக பணியிலே பயணிக்கக்கூடிய ராம்ஜி அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என் அன்பு தம்பி சுப்பிரமணியன் அவர்கள் மருத்துவர்களுக்கு சொந்தங்களுக்கு முன்னத்தியராக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிற ஐயா நடராஜன் அவர்கள் கள தன் சமூகத்திற்கு எந்த இடையூறும் வராமல் தற்காத்து நின்று போராடி வருகிற என் அன்பு தம்பி ராஜா அவர்கள் உணர்வு எழுச்சியோடு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் இங்கே என்னுடைய தம்பி வி என் கண்ணன் அவர்கள் சொல்லுகிறபோது போது அழைப்பிதழில் அண்ணனுடைய பெயரை அச்சிடவில்லை நாங்கள் அழைக்கவில்லை ஆனாலும் அண்ணன் வந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள் நம்முடைய வழக்கம் தான் அழைக்கிறது தன் வீட்டு உறுப்பினரை வீட்டு சொந்தத்தை யாரும் அழைப்பதில்லை இது எங்களுடைய பிறவி கடமை இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு மகன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிற ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை நம்முடைய பெருமை மிக்க விஸ்வநாத விஸ்வநாதாசுக்கு நன்றி செலுத்துவது வணக்கம் செலுத்துவது புகழ் போட்டுவது என்பது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்று எங்கள் உயிர் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததை போல வெள்ளைக்காரன் காலத்திலே கொடிய அடக்குமுறை சட்டங்கள் கணக்கில்லாத ஆயுதங்கள் சிறை கொட்டடியில் வதை என்று இருந்த காலத்திலேயே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட செயலாளர் முத்தம முத்தழகன் கூட தாத்தா காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் சிறை தெய்வத்திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அதைப் போலவே ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலான சிறை இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது தன் தாய் நிலம் அந்நிய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதை பார்த்து கொண்டு தன்மானமிக்க எந்த மகன்தான் கடந்து செல்ல முடியும் எண்ணற்ற வழக்குகள் தம்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல இருபத்தொன்பது முறை சிறை அந்த சூழலிலும் தன் போராட்டத்தில் இருந்து பின்வாங்காமல் சவர்கரை போல நாட்டின் முன்னாள் பிரதமர் ஐயா வாஜ்பாயை போல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு போராட்டத்திலிருந்து விலகிச் செல்லாமல் எங்களுக்கு வேண்டியது விடுதலை விலை தலையே ஆனாலும் சிக்கல் இல்லை பிரச்சனை இல்லை என்று களத்தில் நின்ற பெருந்தகைதான் நம்முடைய பாட்டானார் விஸ்வநாததாஸ் அவர்கள் கொக்கு பறக்குதடி பாப்பா நீ கோபப்படாமல் கூப்பிடடி பாப்பா கொக்கு பறக்குதடி பாப்பா நம்மளை கொல்ல வந்த கொக்கு கொக்கென்றால் கொக்கு நம்மை கொல்ல வந்த கொக்கு எக்காலம் போட்டபடி வந்து நம்மளை ஏற்று பிழைக்குதடி பாப்பா வெள்ளகர்னதான் பாடுறார் வர்த்தகம் செய்ய வந்து நம்மை வாட்டி வதக்கிதடி பாப்பா என்று பாடுகிறார் அந்நிய அயலக அந்நிய சீமை விட்டு வந்து நம்மளை ஆட்சி செய்து அடிமைப்படுத்துதடி பாப்பா என்று தன் பாக்களின் மூலம் அளப்பெரிய தன் கலை ஆற்றலின் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டி வீர்கொண்டு எழச் செய்த பெருந்தகை நம்முடைய பாட்டானார் விஸ்வநாதாஸ் அவர்கள் இன்னைக்கு என்றால் தம்பி ஹசன் அவர்கள் சொன்னது போல பகிரி இருக்கிறது முகநூல் இருக்கிறது அலைபேசி இருக்கிறது கணக்கில்லாத தொலைக்காட்சிகள் வலையொலிகள் ஒரு செய்தியை உடனே கொண்டு போய் சேர்த்து விட முடியும் ஆனால் அன்று அப்படியல்ல நாடகத்தின் மூலம்தான் பாட்டின் மூலம்தான் பேச்சின் மூலம்தான் எழுத்தின் மூலம்தான் விடுதலை உணர்வை நமது முன்னவர்கள் நம் மக்களுக்கு ஊட்டியிருக்கிறார்கள் அப்படி விடுதலை உணர்வை ஊட்டி போராடி அவர்கள் பெற்று தந்த சுதந்திரத்தில்தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டின் விடுதலைக்கு துளியும் தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் இங்கே மிகவும் போற்றப்படுகிறார்கள் என் அன்பிற்குரிய உறவுகள் என் அருமை சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள் நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் இங்கே வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜியைத்தான் எடுத்துக்கொண்டு வருவார்கள் அவர் ஒரு வீரனை காட்டுவார்கள் நமக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவிற்கு வீரர்கள் நமது பாட்டன் பூலித்தேவன் தீரன் சின்னமலை அழகுமுத்துக்கோன் கட்டப்பொம்மன் சுந்தரலிங்கனார் வெள்ளையத்தேவன் மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சி கணக்கில்லாத விடுதலை போராட்ட வீரர்கள் அவர்கள் வீர பெண்ணென்றாலே சான்சிராணி லக்ஷ்மி பாய் தான் நம்முடைய பாட்டியை நாச்சியாரை பாட புத்தகத்தில் எழுதுகிற போது என்னுடன் பிறந்தார்களே தென்னாட்டின் சான்சிராணி என்று எழுதி நம்மளை படிக்க வைத்தார்கள் ஆனால் இது எவ்வளவு பெரிய வரலாற்று பெருந்துரோகம் என்றால் நம்முடைய பாட்டி பிறந்து இறந்து எண்பத்தை ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணை என்கிற அந்த பெண்ணே பிறக்கிறார் ஆனால் நியாயமாக நேர்மையாக வரலாற்றை எப்படி பதிவு செய்திருக்க வேண்டும் ராணியை எழுதுகிற போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் எழுதியிருக்க வேண்டும் ஆனால் நாம் அதையும் படித்தோம் மாடு இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் அது நம்முடைய பாட்டனார் வாவு சிதம்பரனார் அவர்கள்தான் இந்த மண்ணின் மக்களின் மானம் கப்பலேறி விடக்கூடாது என்பதற்காக தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு நம்முடைய தாத்த பாட்டனார் தேவர் அவர்கள் தந்த ஒரு லட்சம் இப்படி பல கொடையாளர்கள் தந்த பணத்தை திரட்டி சுதேசி கப்பல் ஓட்டி கப்பலோட்டிய தமிழனாக நின்றவர் நம்முடைய பாட்டன் பாபு சிதம்பரனார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை கொட்டடியில் வாடிய பெருந்தகை பிறப்பாலை செல்வந்தன் அவருடைய தாத்தா வழக்கறிஞர் அப்பா வழக்கறிஞர் அவர் வழக்கறிஞர் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் பெறக்கூடிய நிலையில் இருந்த இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி வறுமையில் வாடி மண்ணை வித்து கடைசி காலத்தில் வாழ்ந்தார் என்பது வரலாறு ஆனால் இவர்கள் நமக்கு கற்பிப்பது வல்லபாய் பட்டேலை போதிப்பார்களை ஒழிய நம்முடைய பாட்டன் நமக்கு கற்பிக்க மாட்டார்கள் மறைப்பார்கள் இப்படி எண்ணற்ற வீர தியாக பெருமக்கள் மறக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் நம்முடைய வாட்டனர் விசுவாஸ் அவர்கள் தியாகி என்றால் தியாகி என்ற சொல்லும் புரட்சி என்ற சொல்லும் இன்றைக்கு கேவலப்பட்டு நிற்கிறது தியாகி என்றால் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்று வெளியில் வந்தவனும் தியாகியாக இருக்கிறான் நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறை சென்று வெளியே வந்தவரும் தியாகியாக இருக்கிறார் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தியாகி என்று படிக்கிற போது இவரும் இது போல திரைக்கு ஊழல் செய்து உள்ளே வந்திருப்பாரோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இன்று நாடு கேடுகட்டு போய் நிற்கிறது என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்து பார்க்க விஸ்வநாதாஸ் போன்ற நமது மூதாதைகளை முன்னோர்களை போற்றாது போனால் நம் பிறப்பு வீணாகி போய்விடும் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக பெருமக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் மருத்துவர் குலம் என்றால் இன்றைக்கு நாவிதர் என்றும் முடிதிருத்துவர் என்றும் பேசப்படும் மருத்துவர் குலம் என்றால் அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் பிரசவம் பார்த்தவர்கள் மருத்துவ குல மக்கள் கோயில்களில் பூஜை செய்தவர்கள் பெருமக்களே வன்னார் நாவிதர் பறையர் பண்டாரங்கள் தான் ஓதுவார்கள் சித்தர்கள் தான் நம் கோயில்கள் எங்கும் வழிபட்டுக் கொண்டிருந்தவர்கள் பிறகு அவர்கள் நுட்பமாக வெளியேற்றப்பட்டு இன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள் தமிழனின் வழிபாட்டு தலங்களிலே தமிழ் இறக்கி முன்பே தாய்மொழி தமிழிலே வழிபட முடியாத ஒரு பெருங்கொடுமை மொழி என்பது ஒவ்வொரு தேசியத்தின் உயிர் உரிமை என்பதை அடிப்படை உரிமை என்பது கூட அல்ல உயிர் உரிமை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையில் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நாம் வரலாறு தான் எந்த ஒரு இடத்திற்கும் வழிகாட்டும் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றில் தெளிவு வராத நாம் எந்த காலத்திலும் எழுச்சி வர முடியாது வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமி எனவே வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டுகிறது அப்படித்தான் நமது முன்னவர் நம்முடைய பெருமைக்குரிய பாட்டனார் விஸ்வநாதனுடைய வரலாறு நமக்கு வழிகாட்டுகிறது அடிமை வாழ்வினும் உரிமை சாவது மேலானது சரணடைந்து வாழ்வதை காட்டிலும் சண்டையிட்டு போராடி சாவது மேலானது என்கிற அந்த வாழ்க்கை அந்த கோட்பாட்டை நமக்கு அது வலியுறுத்துகிறது எடுத்து காட்டுகிறது சுதந்திரமற்ற மனித வாழ்க்கை அறுத்தமற்றது என்கிறார் எங்கள் தலைவன் மேதகிரி பிரபாகரன் அவர்கள் எமது பிறப்புரிமை என்றார் பலகங்காத திலகன் சுதந்திரம் என்பது மானுட குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை பிறப்பு உரிமை என்கிறான் புரட்சியாளன் பகத்சிங் ஒவ்வொரு மனிதனின் அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது வண்டிக்கு அச்சாணி போல பறவைக்கு இறக்கை போல மனிதனுக்கு முதுகெலும்பு போல சுதந்திரம் அவசியம் அந்த சுதந்திரத்திற்காக போராடி இன்னுயிரை ஈந்த பெருமகனார்தான் நம்முடைய தியாகப் பெரும்பாட்டன் விஸ்வநாதாஸ் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக் கூடாது நினைவில் வைத்து போற்ற வேண்டும் தம்பி ராஜா சொன்னது போல நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பிறந்த நாளை போற்றுவதில்லை நினைவு தினத்தை தான் போற்றுவோம் அதுதான் தமிழன் மரபு பிறக்கும் போது எங்கள் எங்கள் பாட்டனார் தியாகி வீரப்பெரும் தியாகி விஸ்வநாதாஸ் இல்லை வெறும் விஸ்வநாத தாஸ் அவர் தியாகி ஒரு மனிதன் தனக்காக பிறருக்காக வாழ்ந்து அவன் புனிதனாகிறான் போற்றப்படுகிறான் அப்படி அவர் பிறருக்காக வாழ்ந்து இறந்ததாலே புனிதனாகி இன்று நம்ம எல்லோராலும் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு ஒரு பெருமகனாருக்கு அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் வீரப்பெரும் தியாகி நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்களுக்கு பெருமை மிகுந்த என் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன் நன்றி வணக்கம்

தமிழுக்காக இந்த மகன் தத்திரதைகள் மக்கள் சரி சாய்க்கு வாங்கல அது எனக்கு முக்கியம் இவ யாரும் யாராவது ஒருத்தர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா திமுக முருகன் மாநாடு நடத்தினார் முருகனுக்கு தமிழ்ல மந்திரி எங்கும் தமிழ் எதுவும் வரல என்னுடைய இலக்கு முன்பு என் வழிபாட்டு தளத்திலே தமிழ் என்ன விளையாட்டா இந்த கட்சிகள் பேசுதா அப்ப இவர் யாருக்கானவர்கள் இந்த ஆட்சி இந்த அதிகாரம் யாருக்கானது இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள் என் உயிர் மொழிக்காக ஒரு இனத்தின் உயிர் உயிர் உரிமை மொழி அதுக்கே எதுக்கு எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க தமிழ் தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு வழிபாட்டு தலத்துல இல்ல வழக்காடு மன்றத்துல இல்ல படிப்பகங்கள்ல இல்ல பள்ளி இல்ல இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல

தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரித்து போராடினார் போராட்டங்களில் பங்கேற்ற இப்போ அதில் வந்து கல்லுங்கிறதே இது எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல அவ்வளவும் அதிகமானும் கல் உண்டு பேசிக்கொண்டிருந்தாங்க சங்க இலக்கியலாம் பார்க்கலாம் இருக்கு நவிப்பேரவர் சையா வைரமுத்து நாட்பாடு தேரில் நம்ம இந்த கல்லெல்லாம் பேசி இருக்கிறதோ கேட்குறாங்க அப்புறம் இவங்க போட்டுங்கிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பார்க்கறத விடவா கல் கேடு எதுக்கு கல் கடையை மூடுறாயின்னு கேட்டதுக்கு இருக்கேன் நீ சாரையா அளவு வச்சிருக்க அதுல நேரடியாக உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே வைக்க நீ காட்சி வந்து காசு மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு தள்ளு கடை திறந்து விட்டு அந்த வியாபாரம் பழுத்துக்கிறோம் இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்புறம் தொடர்ச்சியா விமான மரம் சாதி மரம் ஜல்லிக்கட்டுக்கு போறான்னு ஒரு சாதி விளையாட்டு இதெல்லாம் என்ன இதெல்லாம் சேர்த்த தானே பணக்கியான் சாதி வச்சேன் அப்பைய தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்ல இருந்து பணையாச்சு கருப்பட்டி திங்கணும் நான் பழையா அது சாதி தொழிலாயிருக்கு அது குளத்தொழில் தொழிலாயிருக்கு மீன் திங்கணும் வக்கனையா கருவாடு திங்கணும் நான் மீன் பிடிக்க போனா குளத்தொழில் தொழிலாயிருக்கு நல்லா பால் குடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கினியா வெண்ணைகளுக்கு கறி திங்கணும் நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குளத்தொழில் ஆயிரும் கொழித்து எடுக்கிற மாறினவங்க நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவங்கள்ல இது மாதிரி மக்கள் அதுதான் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கலாம் நீதிபதி கேட்டுக்காரு தெரியல பிரச்சனை என்னன்னே நமக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கோவை ஜெயமூர்த்தி பக்கத்தில் இருந்து கட்சி தம்பிகள் பேசுனதை நான் கேட்டேன் அவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க